பிடித்ததைச் செய், வெறுப்பதை நீக்கு, கவலையை மற, மனதை சலவை செய், மகிழ்ச்சியை விதை, மாற்றங்களை உருவாக்கு. உனக்குள் இருப்பவனின் பேச்சை கேளு, எண்ணங்களை உயர்வாக்கு. கண்ணாடி பார், உன் தோற்றத்தை ரசி, குறுநகை புரி. போனதை எண்ணி வருந்தாதே, போனதை எண்ணி வருந்தாதே, வரப்போவதை எண்ணி வந்ததை போக விடாதே. வராதவர்களை கட்டாயப்படுத்தாதே, வராதவர்களை கட்டாயப்படுத்தாதே, வந்தவர்களை விரட்டாதே. செல்ல நினைப்பவர்களை இழுத்து பிடிக்காதே, எல்லோரிடமும் உணர்வு பூர்வமாக ஒட்டாதே. உன்னை நீ எவ்விடத்திலும் இழக்காதே, உன்னை நீ தாழ்வாக எண்ணாதே. உடல் நலத்தை கவனி, மனநலத்தை பேணிக்கான். உன்னுள் ஏற்ற தாழ்வை தெரிந்து கொள், உன்னுள் ஏற்ற தாழ்வை தெரிந்து கொள். வாழ்வில் ஏற்றிவிட நினைக்காதவர்களை அகற்றிக்கொள். அடைய வேண்டிய ஆசைகளை நிறைவேற்றிக்கொள். உன் தவறுகளை திருத்திக்கொள். புதியதோர் மனிதனாக உன்னை ஏற்றுக்கொள். சுகங்களை எல்லாம் அனுபவி, சொத்துக்களாக அல்ல, சொந்தங்களாக. நீ என்றும் சிறந்தவன் என்று சொல், ஆணவமாக அல்ல, தன்னம்பிக்கையாக. அழகானவன் என்று வர்ணித்துக்கொள், கற்பனையாக அல்ல, உன்னை நீயே நேசிக்கும் காதலனாக.
இதுவும் வைரமுத்து சொன்னதா?
இல்ல, இந்த முத்து சொன்னது.